ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த செடி பேர் தான் யானை நெரிஞ்சல்னு சொல்லுவோம். நெரிஞ்சல் செடியோட அட்வான்ஸு ரகத்தை சேர்ந்தது இது. அந்த காலத்தில் யானை வந்து மலையிலேருந்து குடியிருப்பு பகுதிக்கு இறங்கி வர்றதை தடுக்கிறதுக்காக இந்த செடியை பயிரிடுவாங்க. அது மட்டும் இல்லை, இந்த செடியோட மருத்துவ குணம் வந்து ரொம்ப ஏராளமாக கொட்டி கிடக்கு. கிட்னி ஸ்டோன் உள்ளவங்க, குழந்தையின்மையில் பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் வந்து இந்த செடியை நீராகாரத்தில் வந்து டிப் பண்ணி அதை ஒரு அலசு அலசுனாவே வந்து ஒரு கொழகொழப்பு தன்மையோடு வந்து அந்த ஜெல்லை வந்து இது ப்ரொடியூஸ் பண்ணும். அந்த ஜெல்லை நம்ம தொடர்ந்து நம்ம ஒன் மந்த்துக்கிட்ட நம்ம உள்ளுக்கு எடுத்துக்கிட்டோன்னா தீராத கிட்னி ஸ்டோன் பிரச்சனை தீரும். தென் வந்து குழந்தையின்மை வந்து முற்றிலுமாக குணமடைய சான்சஸ் நிறைய இருக்குது. இந்த செடி யாருக்காவது வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற அரிய தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.